மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். விழுப்புரத்தில் எஸ் ஐ ஆர் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும், முஸ்லிம் மக்கள் கழக ஆலோசனைக் கூட்ட தீர்மானம். ஒன்றிய பாஜக அரசுக்கு துணை போகும் வகையில் தேர்தல் ஆணையம் செயல்படுவதாகவும் எஸ் ஐ ஆர் நடைமுறையால் வாக்காளர்கள் குழப்பத்திற்கு உள்ளாகின்றனர் எனவும் கண்டித்து எஸ் ஐ ஆர் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி முஸ்லிம் மக்கள் கழகத்தின் சார்பில் நேற்று விழுப்புரத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாநில இளைஞர் அணி தலைவர் வி. விக்ரம் தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் நகர செயலாளர் சுகைல் முகமது வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளர்களாக மதினா, ஆயிஷா பேகம், தேவேகி, அமிதா, சாஹிரா பானு, பாத்திமா பி, ஆயிஷா பி, ஷர்மிளா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் முஸ்லிம் மக்கள் கழக தலைவர் சாசு ஜைனுதீன், விழுப்புரம் மாவட்ட தலைவர் ஷோகத் அலி, பழனிவேல், ஏழுமலை, அலாவுதீன், செல்வம், பிரபு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார்கள். கூட்டத்தின் இறுதியில் காணை ஒன்றிய தலைவர் மணிகண்டன் நன்றி உரையாற்றினார். தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு வாக்காளர்களை குழப்பத்தில் ஆழ்த்துவதாகவும் எஸ் ஐ ஆர் நடைமுறையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. Makkal velicham செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் பா. விஜய். நன்றி.
பிஜேபி ஒன்றிய அரசினுடைய துணை போகின்ற தேர்தல் ஆணையத்தை கண்டித்து எஸ்ஐஆர் அந்த தீர்மானம் அந்த பதி படிவத்தை ரத்து செய்ய கோரியும், இந்த சமூகத்தில் வாழுகின்ற ஓட் வாக்காளர்கள் அனைவரும் அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் வகையில் குளறுபடியான இந்த எஸ்ஐஆரை ரத்து செய்ய வேண்டும் முஸ்லீம் கழக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த இந்தியாவில் உள்ள அத்தனை மக்களும் ஒரே சகோதரர்கள், அனைவரும் ஒட்டுமொத்த ஒரே தாயுடைய வயிற்றில் பிறந்த பிள்ளைகள். அந்த அடிப்படையில் இன்றைக்கி பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் கூட்டு சேர்ந்து கொண்டு அதாவது அவருடைய சித்தாந்தத்தை அதாவது திணிக்கின்ற இந்துத்துவத்தை திணிக்கின்ற வகையில் இன்றைக்கு பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியது போல தமிழகத்திலும் ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு முத்தாய்ப்பாக தமிழக முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு என்ன நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் சம்பந்தமாக இந்த எதிர் முதல் முதல் எதிர்த்தவர் அவர் தான். அதே போல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களையும் பாராட்டுகிறோம் இந்த கூட்டத்தின் வாயிலாக. ஏன் அப்படின்னாக்கா இவங்க ரெண்டு பேருமே உச்ச நீதிமன்றத்தில் இதனை அந்த சிறப்பு வாக்காளர் படிவத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்ற வழக்கு தொடுத்துருக்கிறாங்க. அந்த வழக்கை வந்து நம்ம வரவேற்கத்தக்க விஷயம். அதே போல் பொதுமக்கள் வந்து இன்றைக்கி இந்த வழக்கு இந்த எஸ்ஐஆரால் பெருத்தளவு குள குளறுபடியோடு இது பண்ணிட்டுனாக்கா அது வந்துனாக்கா அந்த பெருத்த மன உளைச்சலோடு எப்படி தான் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுன்னு விவரம் தெரியாமல் எப்படிங்க அதாவது அவங்களுடைய திரு திக்கி திணறுகிறார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து இன்றைக்கி பிஜேபியுடைய அரசு அரசுக்கு துணை போகின்ற அந்த தேர்தல் ஆணையத்தை இது முஸ்லீம் மக்கள் கழகம் வன்மையாக கண்டிக்கிறது.